வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு மிகவும் தேவையான அவசரமான பதிவு உங்களுக்கு எது சம்பந்தமாக என்றால் இந்த TikTok வலைத்தளங்கள் சம்பந்தமான பதிவு. சரி, என்னுடைய ஃபோனை எடுத்து பார்க்கிறேன். இந்த ஒரு தம்பியோரால் கோல் அடித்து கேட்டிருந்தார், பிளட் டொனேஷன் கொடுக்கறது சரியா பிள்ளையா நல்லமா, சொண்டெல்லாம் அப்படி ஒட்டி போகுமான்ட்டு. நான் சொன்னேன் இல்லை, பிளட் டொனேஷன் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நல்லம் என்பதை அவருடைய மிஸ்கால் வந்திருக்கிறது, அதுக்கான தான் நான் சொல்லுகிறேன். அதையும் தாண்டி ரைட் பிரச்சனைக்கு வருவோம். இந்த TikTok வலைத்தளம், இந்த TikTok வலைத்தளத்தினால் பல பிரச்சனை இருக்கிறது. உங்களுக்கு முதலே தெரியும். நான் யாரையுமே இப்போ வன்னிமைந்தன் போன்றவர்களை நான் அவர்களுக்காகத்தான் அந்த மனநோய் சம்பந்தமான வீடியோவை போட்டுக் கொண்டிருக்கிறேன். கடவுளே அவர்கள் அந்த வீடியோக்களை பார்த்தால் நல்லம், அவர்களை பார்த்து அவர்கள் ஏதாவது செய்தால் எனக்கு நல்லம். இது என்னுடைய சொந்த ப்ரொஃபைல். என்னுடைய சொந்த ப்ரொஃபைலிலே டிக்டாக்கிலே என்னுடைய படம் போட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் வெரிஃபைடு அக்கவுண்ட் தான் அது, அது வெரிஃபைடு அக்கவுண்ட் என்று தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதிலே எண்ணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள். நான் அதிலே கடைசியாக என்னுடைய நாய்க்குட்டி இந்த எல்லாரும் சொல்வார்கள் TikTok எம்பி, நான் இந்த வரைக்கும் இந்த இதுவும் போட்டதில்லை. கடைசியாக நான் போட்டது வந்து பத் பதினாலு வருஷம் ஒன்பது கே வியூஸ் போயிருக்குது. அது என்னுடைய நாய்க்குட்டி சம்பந்தமான போட்ட வீடியோ. அதுக்கு முதல் நான் ஆக இவ்வளவு வீடியோக்கள் தான் என்னுடைய டிக்டாக்லேயே நான் போட்டிருக்கிறேன். அதுவும் நான் போடுவான் மண்டியிலே இவர்கள் அனுப்பினதை நான் அதிலே போட்டுக்கிறேனே ஒழிய நான் எதுவுமே போட்டதில்லை. நான் இந்த டிக்டாக்லேயே நாங்கள் லைவ் வருவதாக தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த டிக்டாக்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. முதல் முதலாக வன்னிமைந்தன் அவர்களுடைய TikTok வந்து, இது ஒரு அவசர செய்தி, வன்னிமைந்தன் அவர்களுடைய TikTok வந்து ஆரம்பிக்கப்பட்ட போது வெளிநாட்டு சகோதரர்களோட எனக்கு டிக்டாக்ல அப்படி லைவ்ல கதைக்கலாமன்றே தெரியாது. அப்போ அப்போ நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடுறேன், உங்களுக்கு தெரியும். அப்போ சரி கதைக்கலாமடி டிக்டாக்ல போய் அந்த ஏதோ ஒரு பட்டத்தை ப்ளஸ் அமர்த்த சொன்னார்கள். அந்த ப்ளஸ் அமர்த்தினா மேலே ஏறி கதைக்கலாமண்டு வன்னி மைந்தனை அண்ணாண்டெல்லாம் சொல்லி வாங்கோ டாக்டர் அது இது வாராண்டா என்னுடைய இதுண்டெல்லாம் பாட்டெல்லாம் போட்டு, என்னென்றால் இந்த டிக்டாக்கில் ஒரு கணிசமான வருமானம் வருமானு சொல்லுகிறார்கள் லைவ்ல. எனக்கு அது தெரியாது. அவர் அந்த துள உழைப்புக்காக அதை செய்கிறார். ஆனால் அது பரவாயில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த உழைப்புகளுக்காக இந்த யூடியூப்புகளையும் டிக் டிக்டாக்குகளையும் ஃபேஸ்புக்குகளையும் செய்ததில்லை. இந்த வரை ஃபேஸ்புக்கில் ஒரு சதம் கூட எடுக்கவில்லை. எனக்கு இப்படியான உழைப்புகள் தேவையில்லை. ஆனால் அதில் எடுக்கக்கூடியதாக இருந்தால் எடுப்போம் காலப்போக்கில். நான் அதன் பிறகு வன்னிமைந்தன் டிக்டாக்கிலே அவர் அவருடைய போக்குகள் பிழையாக இருந்தது. அவர் என்னை கண்ட்ரோல் பண்ணுவதாகவும் அர்ச்சுனாவை நான் தான் நடத்துகிறேன், நீங்கள் என்னோட கதைச்சு போட்டால் என்னோட நான் கோள்களை ஆன்சர் பண்ணுவது சரியான குறைவு என்னுடைய இயலாமல் இருக்கிறது. என்னடால் ஒரு எல்லாருடையும் தொடர்ந்து கதைச்சு ஃபோன் கதைக்க இயலாது. உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கோல் எடுக்கும்போது கூட எனக்கு சில நேரங்களில் கையில் ஃபோன் இருக்கும், ஆனால் ஆன்சர் பண்ணாமல் இருக்கிறதுக்குரிய காரணம் வந்து கதை கேள கன்சன்ட்ரேட் பண்ண ஹலோ நீங்கள் யார் கதைக்கிறீங்கன்னு கதை கேளாது, அந்த அளவுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கிறது. அதன் பின்னர் அவர் ஒரு தொகை பணங்கள் சேர்த்து நான் நினைக்கிறேன் அந்த பணத்தில் இப்போது டொய்லெட் கட்டி கொடுக்குறார் போல. நல்லபடியாக மிச்ச காசுகளை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு லண்டனில் அதிகமாக தேவைப்படும். அதன் பின்னர் நான் பார்த்தேன் எங்களுடைய யாரென்றால் சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டாக் தளமும், அது தவிர ஜெகன் அண்ணாவினுடைய டிக்டாக் தளங்கள், அவர்களும் டிக்டாக் தளங்களை ஸ்டார்ட் பண்ணி அவர்கள் எனக்கு சார்பாக கதைத்திருந்தார்கள். ஜெகன் அண்ணாவினுடைய டிக்டாக் தளத்திலே எனக்கு கிட்டத்தட்ட வழக்குகளுக்காக ஒரு பதினைந்து லட்சம், பதினெட்டு லட்சம், இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் வழக்குகளுக்காக தரப்பட்டிருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் அவர்கள் எல்லாரும் இணைத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு அதில் தான் அந்த மெசேஜ்களை போடுறேன். நான் எந்த லோயர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாலும் இமெயில் பண்ணியிருந்தாலும் அதை நான் அவரிடத்திலே போட்டு விடுறேன். நான் ஏனென்றால் அதை பொதுமக்கள் பார்க்கட்டும், இந்த காசுக்கு இவ்வளவு போகிறேன். அது சம்பந்தமாக சுயிர்தன் ஒரு முறை லோயருக்கு ஒரு லட்சம் ஆண்டு கேட்டிருந்தது. லோயர் சொல்ற ஃபீஸ் லோயருடைய ஃபீஸ், அதை நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அதை அவருடைய படிப்புக்கும் அவருடைய திறமைக்கும் அவருடைய வாதிடு திறமைக்கும் அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஃபீஸ். அப்போ அதை சுயிர்தன் நீங்கள் அதை விமர்சிக்கிறத நான் அவ்வளவு நல்லதா படையில, அது உங்களுடைய தனிப்பட்ட விமர்சனம் நினைக்கிறேன். தம்பி சுயிர்தனோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதன் பிறகு சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டாக் தளம் என்னுடைய அண்ணாவும் போய் சகோதரரும் போய் அதிலே கலந்து கொண்டு அரசியல் கதைக்கிறவர்கள். ஆனால் அண்மைய தினங்களில் வந்து சுரேஷ் அண்ணாவோட எனக்கு எந்த கோபமும் இல்லை. சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டாக் தளத்திலே இந்தியாவில் இருக்கின்ற முன்னாள் போராளி ஒருவருக்கு வந்து பணம் சேகரிக்கப்பட்டிருக்கிறதாக எனக்கு சொல்லப்பட்டது. அது நான் ஊர்ஜிதப்படுத்தி கொண்டேன், பணம் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய சார்பாக இயங்குகின்ற ஒரு என்னுடைய சார்பாக இயங்குகின்ற ஒரு தளம் என்ற அடிப்படையில் அந்த தளத்துல வந்து சேர்க்கப்படுற காசுகளை எனக்கு எதிராக இன்றைய தினம் காலை எனக்கு கோலும் வந்திருக்கிறது. நான் உங்களுக்கு காட்டலாம். இன்றைய தினம் காலை எனக்கு கோல் வந்திருக்கிறது. அந்த போலீஸ் விசாரணை ஒன்றுக்கு முறைப்பாடலுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. அது கார்னரை சேர்ந்த ஒரு தமிழ் தமிழர் ஒருவர், நான் சிங்களவர் பிரயாணித்திருந்தேன். அவருக்கு தலைமை மயிரில்லை, உங்களுக்கு தெரியும் யார் என்று. அவர் போட்ட வழக்கு தான் இப்போது அழைக்கப்பட்டிருக்கிறது. நான் விடுதலை புலிகளுக்கு சார்பாக சுரேஷ் டிக்டாக் தளத்திலே காசு சேர்த்து இங்கே புலிகள் மீளுருவாக்கத்துக்கு ட்ரை பண்ணுகிறான் என்று. கடவுளே முருகா, கடவுளுக்கும் என்னுடைய தலைவனுக்கும் தான் அது தெரியும். உண்மைகள் அவர்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அதுக்குரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பதற்காக நான் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு சொல்லியிருக்கிறேன். நான் வந்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை தாரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நானே சொல்கிறேன், எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு வி. இப்போது என்னுடைய பேங்க்ல இருக்கிற காசு, சில நேரம் நீங்கள் யோசிப்பீங்கள் நான் காசு காசு அடிச்சு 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 வச்சிருக்கிறேன் என்று. இப்போது என்னுடைய பேங்க்ல இருக்கிற காசு இவ்வளவுதான். எனக்கு சா அண்டண்டாடைக்கு சாப்பிட்றதுக்குரிய காசு வந்து பாராளுமன்றத்தில் வருது. அதையும் தவிர எனக்கு எந்த ஆசையும் இல்லை. என்னுடைய இப்போதைக்கு என்னுடைய பேங்க்ல இருக்கிற காசு இந்த இப்போ இப்போ எடுத்து காட்டுறேன். இதுதான் என்னுடைய பேங்க்ல இருக்கிற மொத்த பணம். நீங்கள் யாராவது இந்த ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டு அதை ஸ்க்ரீன் இமேஜில் மாற்றி போட்டு பார்க்கலாம். மூணு லட்சத்தி எட்நூத்தோராயிரத்தி இருநூற்றி எழுபத்தொன்று ரூபா இருக்கிறது என்னுடைய பேங்க்ல இருக்கிற சொந்த காசு. இவ்வளவுதான் என்னுடைய காசு இருக்கிற காசு. இதில் என்னுடைய கடன் இருக்கிறது அறுபத்தாறு லட்சத்தி நாற்பதினாயிரம் ரூபாய் என்னுடைய கடன் இருக்கிறது.
இதை விட நான் வேறு ஏதாவது பேங்குகளில் என்ற பேரில் நான் காசு வச்சிருக்கிறேன் அல்லது வேறு யாக்களுடைய பேரில் காசு வச்சிருக்கிறேன் என்றால் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் மட்டும்தான். அல்லது அண்ணாமார் வச்சிருந்தால் அதை இந்த காசு, அல்லது நான் வந்து அண்ணாமாருக்கு போட்டிருக்கிறேன் என்று சொல்லி உறுதிப்படுத்தி நான் அவங்களோட கதைக்கிறதே இல்லை. என்னுடைய கடன் இது வரைக்கும் அறுபத்தாறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இந்த கடனை நான் ஒரு டாக்டராக தான் நான் என்னுடைய வருமானத்தில் கட்டி கொண்டு வந்தேன்னா நான் அதையெல்லாம் எரிஞ்சு போட்டு தான் வந்தேன்னா கடன் கட்ட இல்லாமல் போய் காரை திருப்பி எடுத்தாலும் பரவாயில்லை, நான் போறேன், அரசியலில் நிற்கிறேன், மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ன்ற ஒரு ஆசையில தான் வந்தேன். இதுதான் என்னுடைய பேங்க்ல இருக்கிற மொத்த பணம், என்னுடைய பிஓசிஎஃப். இதை விட என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு வி. நீங்கள் எங்கேயும் பார்க்கலாம், எங்கேயும் பார்க்கலாம். ஏதாவது ஒரு பேங்க்ல இந்த காசு இருந்தால் அந்த காசை எடுத்து இந்த காசை போட்டுவிடுங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் தேவையில்லை. எங்கேயா ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டோ என்னமோ இருந்தால் அந்த காசை எடுத்து என்னுடைய இதுக்கு போட்டு விடுங்க. என்னுடைய இந்த அக்கௌண்ட்டுக்கு எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு வி. ஏதாவது பேங்க்ல போய் இந்த ஐடென்டி கார்டு நம்பர் சொன்னால் இந்த பேங்க் இதையும் சொல்லுவாங்க, அதை நான் இதில் வேணும்னா போடணும் உங்களுக்கு, அந்த காசு எடுத்து இதில் போட்டுவிடுங்க, அவ்வளவுதான், மற்றபடி இல்லை. ஆகவே நான் யாரிடமே காசு சேர்த்து எதுவும் இல்லை. அடுத்த மாதத்துக்குரிய செலவுக்குரிய காசு இப்போது கையில் இருக்குது. அடுத்த மாதம் பாராளுமன்ற காசு வரும் ரெண்டு முக்கால் லட்சம். அதையும் விட ஏதாவது காசு தேவை என்றால் நான் அரசியலுக்கு தேவைன்னு சொன்னால் என்னுடைய நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போடுவேன், திருப்பியும் ஒரு பதினஞ்சு லட்சம் வரும், எடுத்து எல்லாத்தையும் கட்டுவேன். அதுக்கப்புறம் நிம்மதியாக இருப்பேன், மூணு லட்சம் தான் இருக்கேன்னு சொல்ல. இதை விட என்னுடைய சொத்தும் இல்லை, சொத்து பத்து சேர்க்கவும் இல்லை. நான் டாக்டரா இருக்கையிலே சேர்க்கையில்லை. அப்பவும் நான் வேணுமென்னா இந்த கடன் எடுத்து ஆறுதலாக கட்டுவோம், ஆறுதலாக கட்டுவோம். லோன் எடுத்தாச்சு, கார் எடுத்தாச்சு, ஆறுதலாக கட்டுவோம். ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் மாதம் மாதம் லோன் கட்டி கொண்டு தான் இருந்தான். இதை விட வேறு எதுவுமே இல்லை. எனக்கு என்ன கவலை என்றால் இந்த டிக்டாக்குகளால் உருவாக்கப்படுறார்கள், என்னுடைய பேர்ல காசு சேர்க்கைகள் அது சரியான கவலையா இருக்குது. அது தவிர இன்றைக்கு கூட நான் காசு அனுப்பி ஒரு சில பேரை ஒரு சில தொகுதிகளுக்கு போட போடாக்கள் நான் பிராசனை அனுப்பி அனுப்பி விட்டுருக்கேன். நான் வீட்டை போய் என்னுடைய பொஃப்ரா ஃபோமை போட்டு சைன் வேணுங்கோ, அவ என்னுடைய கட்சியில அங்கத்தவர்னு சொன்னா ஒரு சில பேர் மாட்டேன்ன்ற மாதிரி கதைக்கு கவலையா இருக்கு. அண்ணா காசு எங்களுக்கு ஒரு கொஞ்சம் தாங்கோ, நாங்கள் நான் பேர் சொல்லல, நாங்கள் உங்களோட சேர்ந்து நிக்கிறோம்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட வேண காசை அவைக்கு அனுப்பி பிரதேச சபையில கொண்டு கட்டி என்னுடைய பேர்ல நின்று கொண்டு இப்ப சொல்லினா எங்களுக்கு கட்சிக்கு வரையலாம் நாங்கள் சுய அப்படி ஒரு கதையோட கதைக்கு கவலையா இருந்தது. எனக்கு நீங்கள் ஏன் இப்படி செய்யறீங்கன்னு தேவையில்லை, தெரியல. அது எங்களுடைய தமிழர்களுடைய குணம், அதை மாத்த இயலாது. நான் கதைச்சேன், நான் அந்த சம்பந்தப்பட்ட நபரோட கதைச்சேன், நான் அவரை திருப்பி வழிக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி செய்யாதீங்கோ, இப்படி செய்யறதால நான் ஒரு போஸ்ட் போடுவேனாக இருந்தாலும் என்னுடைய ஃபேஸ்புக்கில், இல்லை இது என்னுடைய கட்சி அல்ல, இவர் இப்படி செஞ்சிட்டார் என்றால் நாளைக்கு மயூரனுக்கு என்ன நடந்ததோ, ஜோபானுக்கு என்ன நடந்ததோ, தானா கிருஷ்ணாக்கு என்ன நடந்ததோ, ஆனா உங்களுக்கு தெரியும் கௌசல்யாவுக்கு பதினாயிரம் போட், தானா கிருஷ்ணாக்கு வந்து ரெண்டாயிரம் போட். இந்த துரோகங்களால தான் இந்த பிரச்சனை வந்தது. மயூரனுக்கு வந்து ஏழாயிரம் போட். அந்த நான் ரெண்டு மூன்று சொல்லுண்டு ரெண்டு மூன்று எட்ட போடுறா என்று சொன்னதுக்காண்டி எல்லா சனம் மறந்து ரெண்டு மூணு எட்டு போட்டு தான் அந்த ஏழாயிரம் போட் வந்தது இல்லை. மயூரனுக்கு மட்டும் போட்ட ஓட்டு தான் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் வந்திருக்கு. ரெண்டாயிரம் வந்திருக்க மாதிரி ஆறு லட்சம் ஜனத்துல இவர் ஐலண்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் தேசிய தலைவருடைய கையால க பரிசு வேணும்னு சொல்றார், அல்ல தமிழ்ச்செல்வன் கையால பரிசு வேண்டிக்கார். ஆனாலும் அவருக்கு வந்த ஓட்டு ரெண்டாயிரம். ஒன்றுமே தெரியாத மொக்கன் அர்ச்சுனாவுக்கு வந்த ஓட்டுகள் இருபத்தி ஏழாயிரம். என்னுடைய தனிப்பட்ட வாக்குகள் இருபதாயிரம். ஆகவே சிலதில விளங்கொள்ளணும். இந்த முறை உள்ளூராட்சி சபையிலையும் அர்ச்சுனாவுடைய ஊசி கட்சிக்காக தான் வாக்கு விழப்போவதே ஒழிய உங்களோட சுந்தரலிங்கமோ பன்னலிங்கமோ முனிலிங்கமோ நான் சும்மா சொல்றேன், உங்களுடைய பேருக்காக வாக்கள் விழுகிறன்றது வந்து குறைவு. அதை விட எங்களை உங்களுக்காக விழலாம், இல்லைன்னு சொல்லல. என்ன தெரியாம உங்களை தெரிஞ்சாக்கள் இருக்கலாம் கன பேர். ஆனால் சேர்ந்து நிற்போம் என்று சொன்னாலே நீங்கள் ஒரு கள்ளர், நீங்கள் ஒரு காசளிக்க தான் பிளான் இல்லை என்றால் நீங்கள் சேர்ந்து நிற்கலாம். நீங்கள் அப்படி வெளியால போவீர்களா இருந்தால் நான் உங்களோட கஜ ரெக்கார்டிங்லேருந்து எல்லாமே போடுவேன். சரிதானே? என்னோட நான் கஜ ரெக்கார்டிங் தான் போகணும், ஒரு பிரச்சனை. நான் ஏன் இந்த ரெக்கார்ட் பண்றேன் என்றால் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் உங்களோட கட்சியில சேர்க்கிறோம். சரி, அது பரவாயில்லை, அது அப்படியே இருக்கட்டும். அந்த பிரச்சனை தீர்த்து கொள்வோம். எங்களுடைய டிக்டாக்களும் அதே தான். நான் எல்லாருடையும் கேட்டுக்கொள்றது அண்ணா அண்ணா அண்ணான்னு நான் போய் அவரோட கம்யூனிகேட் பண்ண விட்டோன்னே எல்லாரும் யோசிக்கிறேன், நான் டாக்டர் எடுக்கிறார், தங்களுக்கு தேவை காசு தேவையான நேரம் எடுக்கிறார், பேர் திருப்பி டாக்டர் சும்மா இருக்கிறீங்களான்னு கோல் ஒன்று அடிச்சாலும் ஆன்சர் பண்றாரு இல்லையா? எனக்கு உங்களுக்கு விளங்குது, உங்களுக்கு என்ன கோபம் வரும். இப்போ நான் கூட லண்டன்ல இருந்து கொண்டு இப்போ இங்கே யாழ்ப்பாணம் இருக்கிற ஒரு எம்பி ஒரு ஆளுக்கு ஒரு டென் லட்சம் ரூபா, அப்புறம் ஒரு பத்து லட்சம் ரூபா, திருப்பி ஒரு டென் லட்சம் ரூபா அனுப்புறேன்னு வைங்க. அனுப்படி ஒரு இருபது மிஸ் கால் அடிச்சிருக்கேன், ஆன்சர் பண்ணேன். நான் உனக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா காசு அனுப்பியிருக்கேன், உனக்கு இந்த கோலை கூட ஆன்சர் பண்ணிருந்தேன். ஆனால் தயவு செய்து என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, நான் இப்போ சரியா ஸ்ட்ரகிள் பண்றேன் எல்லாருடைய வாட்ஸ்அப்புகளையும் பார்க்கறதுக்கு. என்னண்டா இது என்னுடைய வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப்ல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க இவ்வளவு மெசேஜ் இருக்கு. நான் இப்ப ஒரு சாதாரண மனுஷனா இங்கே ஒரு இவ்வளவு ஒவ்வொருத்தர்லையும் இங்கே இவ்வளவு இவ்வளவு இது வந்து ஒரு வாட்ஸ்அப்ல, மற்ற ரெண்டு ஃபோனும் ஆஃப். இந்த நோ டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி இப்படியே போய்கொண்டே இருக்கும். இங்கே அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு மட்டும் தான் வேலை செய்யுது. அதுல இருக்கிற நோ டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அதில் இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்து உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் எல்லாத்தையும் பார்த்து ஒரு ஆளுக்கு கால் பண்றேன்றாலே சரியா தலையடிக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு. நான் ஸ்லோவாக உங்களுக்கு கால் பண்றேன், ப்ளீஸ் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. அதால தான் நாங்கள் டிசைட் பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு டிக்டாக் ஒருத்தர் வந்து டூ டூ ஹவர்ஸ் பொதுமக்கள்கிட்ட கேட்கலாம். நான் வந்து லைவ்ல வீடியோ ஆன் பண்ணி தான் நிற்பேன் பெரும்பாலும், அன்லஸ் அதர்வைஸ் ஏதாவது சாப்பாடு தேத்தனி கொடுக்கல. ஆனா நீங்கள் கதைக்கின்ற விடயங்கள் தூசணங்கள் அது இதெல்லாம் இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக் கொள்ளுங்க. நீங்கள் அரசியலாக என்னவும் கேட்கலாம், அதை நான் பதில் சொல்வேன். அல்லது உங்களை நான் பிளாக் பண்ணி போட்டு வெளியால போடுவேன் நீங்கள் தூசணங்கள் கதைத்தால். இந்த மண் இந்த திங்கள் கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த மூன்று நாட்கள்லையும் இரவு ஸ்ரீலங்கா டைமுக்கு பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரும். அதுக்கு பிறகு இயலாது. பத்து மணிலேருந்து பன்னெண்டு ரெண்டு மணித்தியாலங்கள் நீங்கள் அரசியல் ஏதாவது கதைக்க விரும்பினால் என்னோட அரசியல் கதைக்கலாம், இல்லை அரசியல் மக்களுடைய இதுகள் சம்பந்தமாக கதைக்கலாம். அதை மீளொளி பரப்புவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அது வந்து என்னுடைய யூடியூப்லேயே நான் சேம் டைம்ல வந்து ஒளிபரப்பப்படும். ஆகவே மீளொளி பரப்பினால் உங்களுக்கு நான் அடிக்கக்கூடியது, அதாவது வந்து உங்களுக்கு நான் ஸ்ட்ரைக் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும், அதோடு என்னுடைய ப்ரொஃபைல் இருபதாயிரம் தாண்டி இருக்கிறதால ஸ்ட்ரைக் அடித்தால் உங்களுடைய ப்ரொஃபைலும் போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவே அதை நான் கதைக்கிறது, என்னுடைய வீடியோ இருந்தால் அதை பேர்ந்து நீங்கள் போடுவீர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு நியூஸ் ஆக்கி என்ன மாதிரி கதைச்சு போடலாம். ஆனால் என்னுடைய அதே வீடியோவை எடுத்து போடுவீர்களாக இருந்தால் நான் ஸ்ட்ரைக் அடிப்பேன். அது அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி. அதுதான் இந்த வீடியோவோட சுருக்கம். நீங்கள் என்னுடைய TikTok எப்படி வாரேன்னா, என்னுடைய TikTok லைவை நான் என்னுடைய மோ புத்தகத்தில் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி வரலாம். அல்லது ராமநாதன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்ற ப்ரொஃபைலுக்கு போய் கிளிக் பண்ணி வரலாம். அங்கே நீங்கள் அரசியல் சம்பந்தமாக கடந்த விடயங்கள், எனி விடயங்கள், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விடயங்கள் கூட நீங்கள் எதுவும் கேட்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் இதுவரை காலம் வந்த ஆசை இவ்வளவு என்னென்று கேட்கலாம், பிரச்சனை இல்லை. நாங்கள் டிக்டாக்கில் இன்று இரவு பத்து மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.